பிரம்மன் சாப விமோசனம் பெற்ற கோயில். ஆனால் சில பேருக்கு சாபம் ஏற்றுக்கொள்கின்ற கோயிலாக இன்று மாறி இருக்கிறது. ஏனென்றால் பக்தர்கள் மனம் உவந்து இறைவனை பிரார்த்திக்க வருகின்ற நேரத்தில் உபவாசம் இருந்து ஒன்றும் சாப்பிடாமல் கூட பசியோடு வருகின்ற பக்தர்களை பார்த்து, நீ சோறு சாப்பிடுறியா, இல்லைன்னா அவங்க சொல்ற வார்த்தையெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது, அத மலம் சாப்பிடுறியா அப்படின்னு கேட்டா, மதத்தை மதிக்காமல் மதத்தை கும்பிடும் மக்களை மலம் சாப்பிடுபவர்கள் என்று சொன்னால் உங்களை யாரும் மன்னிக்க மாட்டார்கள். சேகர் பாபு அவர்களே, உங்களுக்கு இந்த உரிமையை யார் கொடுத்தது? நான் கேக்குறேன், சர்ச்சு வாசல்லையோ மசூதி வாசல்லையோ நின்னுட்டு இப்படி பேசுவீங்களா? ஒண்ணு. இன்னொன்று, நீங்க உப்பு போட்டுதான் சாப்பிடுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன் உணர்ச்சி பூர்வமாக சட்டம் போட்டாங்க? உங்களில் ஊழல்னாலதான். வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் முதலில் அவரை அறநிலையத்துறையில் இருந்து நீக்க வேண்டும்.